بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் வனஹ்மதுஹு வனுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். அளவிலா கருணையும் நிகரில்லா கிருபையும் உடைய அல்லாஹ்வின் திருப்பெயரால் எனதுரையை ஆரம்பம் செய்கின்றேன். நெஞ்சுக்கு நிம்மதி அப்படின்ற புத்தகத்திலிருந்து நம்ம இந்த தலைப்புகளை பார்த்துட்டு இருக்கிறோம். இன்றைக்கி பார்க்க இருக்கிற தலைப்பு மறுமையை தேர்வு செய்யுங்கள். ரபியா இப்னு கஃபுல் அஸ்லமி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார், இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பணிவிடை செய்யும் பொறுப்பை நானாகவே முன்வந்து எடுத்துக்கொண்டேன். இரவு தொழுகையை நிறைவேற்றுவதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தேவையானவற்றை தயார் செய்து வைப்பேன். பின்னர் என் வீட்டுக்கு செல்லாமல் அங்கேயே வாசலில் அமர்ந்து விடுவேன். நபி அவர்கள் வீட்டுக்குள் இரவு தொழுகையில் ஈடுபட்டு கொண்டிருப்பார்கள். நீண்ட நேரம் இறைவனை துதிப்பதிலும் புகழ்வதிலும் செலவிடுவார்கள். எவ்வளவு நேரம்தான் என்னால் அதை கண் விழித்து காது கொடுத்து கேட்டுக்கொண்டிருக்க முடியும்? என்னை அறியாமல் கண்கள் தூக்கத்தை தழுவும், அங்கேயே தூங்கி விடுவேன். நான் செய்யும் பணிவிடைகளை அறிந்து கொண்ட நபிகளார் ஒரு நாள் என்னிடம் கேட்டார்கள், ரபியா, ஏதாவது தேவைகள் இருந்தால் கூறுங்கள், என்ன வேண்டும் என்றாலும் கேளுங்கள், தருகிறேன். உடனே ரபியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார், இறை தூதர் அவர்களே, எனக்கு சற்று அவகாசம் தாருங்கள், நான் யோசிக்க வேண்டும். நபிகளாரும் சரி என்றார்கள். ரபியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார், நான் சற்று நேரம் யோசித்தேன். எனக்கு நானே கூறிக்கொண்டேன், ரபியா, இதுதான் சரியான சந்தர்ப்பம். உலக விஷயங்கள் எதையாவது கேட்டு விடாதே, பயனுள்ள எதையாவது கேள், சந்தர்ப்பத்தை வீணடித்து விடாதே என்பதாக. பின்னர் நான் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் வந்தேன். யோசித்து விட்டீரா என்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்க ஆம் என்றேன். சரி கேளுங்கள் என்றார்கள். நான் கூறினேன், இறை தூதர் அவர்களே, உங்களுடன் நான் சொர்க்கத்தில் இருக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ரபியா, இவ்வாறு கேட்குமாறு உன்னிடம் யாராவது கூறினார்களா என்று கேட்டார்கள். நான் கூறினேன், இறை தூதர் அவர்களே, இறைவன் மீது ஆணை, யாரும் அவ்வாறு என்னிடம் கூறவில்லை. ஆயினும் இந்த உலக வாழ்வு முடிந்து போகக்கூடியது. எனவே நிலையற்ற இந்த உலக வாழ்வு குறித்து கேட்பதை விட நிரந்தரமான அந்த சொர்க்கத்தை குறித்து கேட்பதுதானே சிறந்தது என்று யோசித்து நானாகவே கேட்டேன் என்று கூற ரபியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், நீண்ட நேரம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமைதியாக இருந்தார்கள். பின்னர் என்னிடம் கூறினார்கள், நீங்கள் கேட்டது நிச்சயம் நடக்கும். ஆயினும் உபரி வணக்கங்களில் அதிகமாக ஈடுபடுங்கள். என்னோடு சுவனத்தில் இருப்பதற்கு அது உதவிகரமாக அமையும். இந்த நிகழ்வு தரும் பாடம் இதுதான். சுவனத்துக்கான பாதையில் இப்போதே நடக்க துவங்குங்கள். உங்களது லட்சிய பாதை சுவனத்தை நோக்கியதாக இருக்கட்டும். சுவனத்தில் நபியுடன் இருக்கும் பாக்கியம் கிடைத்தால் போதுமே. இந்த உலகில் அனைத்தும் அற்பமாகி விடாதா? மனம் நிம்மதி அடைய துவங்காதா? அந்த நபித்தோழர் ஏழைதான். இவ்வுலகில் வசதி வாய்ப்புகள் வேண்டும் என்றோ, எவ்வித கவலையும் இன்றி செல்வ செழிப்புடன் வாழ வேண்டும் என்றோ நபிகளிடம் ஏன் அவர் கேட்கவில்லை? ஏனெனில் அது நிம்மதிக்கான வழி அல்ல.
இந்த இரு நிகழ்வுகளிலும் நாம் யாராக இருக்க விரும்புகிறோம்? இந்த பதிலில்தான் நமது நிம்மதி அடங்கியுள்ளது. உள் மனதின் ஓட்டங்கள் ஒவ்வொருவருக்கும் புரியும் இல்லையா? தம் சொந்த மனதுடன் உரையாட வேண்டிய நேரம் இது. நான் யாராக இருக்க விரும்புகிறேன்? பணம் தேடும் பேராசையில் இருக்கும் நிம்மதி இழக்கும் அந்த செல்வ சீமாட்டியை போன்றா? அல்லது சுவனத்தில் ஒரு இடம் கிடைத்தால் போதும், அதுவே பெரும் நிம்மதி என்ற ரபியா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை போன்றா? மனதோடு உரையாடுங்கள். யாராக நீங்கள் இருக்க விரும்புகிறாய் என்று அதனிடம் கேளுங்கள். மறுமையின் வீடு மனிதனது அனைத்து ஆசைகளையும் நிறைவு செய்யும் வண்ணம் தயாரிக்கப்பட்டுள்ளது. அந்த சுவன வீட்டில் ஒரு மனிதன் நம்பிக்கை இழக்கும் போதுதான் தனது ஆசைகளை நெறிப்படுத்த முடியாமல் தடுமாறுகிறான். கடிவாளமின்றி தனது ஆசைகளை கட்டவிழ்த்து விடுகிறான். விளைவாக தன்னை சுற்றி இருப்பவர்களுடன் ஒரு மோதல் நிலையை உருவாக்குவதுடன் திரும்பிய திசைகள் அனைத்திலும் பிரச்சனைக்கு முகம் கொடுக்கும் நிலைக்கு தள்ளப்படுகிறான். அவனது எல்லை மீறிய ஆசைகளின் கட்டுக்கடங்காத போக்கு இத்தகைய விளைவுகளை தான் ஏற்படுத்தும். குழப்பங்களும் நெருக்கடிகளும் மென்மேலும் அதிகரிக்கும். இந்த நிலைக்கு ஒரு மனிதன் வந்துவிட்டால் அவனது வாழ்வு எப்படி இருக்கும்? சந்தேகமின்றியதொரு நிம்மதியற்ற நரகமாகவே இருக்கும். இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினால் மீண்டும் பார்க்கலாம். வாஹிரதோ அனா அனில் ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
جزاكم الله خيرا كثيرا.